பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம். தேவாலயத்திலும் பெரியவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் இரக்கத்தையே விரும்புகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஓய்வு நாளிலே பிதா விரும்புகிற நன்மையை செய்ய வழிநடத்துகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆத்துமாவிற்கு பிரியமாயிருக்கிற நேசராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியை தம்மேல் அமரப்பண்ணின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். புறஜாதிகளின் நம்பிக்கையாயிருக்கிற நாமமாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது என்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பலவானை முந்தி கட்டி பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிட ஞானத்தை அளிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையாகிய இயேசு கிறிஸ்துவை இருதயத்திலிருந்து பொக்கிஷமாக எடுத்துக்காட்ட பலன் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தையினாலே நீதிமான் என்று தீர்க்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யோனா தீர்க்கதரிசியின் அடையாளத்தை எங்களுக்கு கொடுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யோனாவிலும் பெரியவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனிலும் பெரியவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களை சகோதரராகவும் சகோதரியாகவும் தாயாகவும் ஏற்றுக்கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.